கோவை மாவட்டம் கோவைபுதூர் பகுதியில் உள்ள வி எல் பி ஜானகியம்மாள் கல்லூரியில் நடைபெற்ற மருத்துவர்கள் தின விழா. கோவையில் உள்ள முன்னணி மருத்துவர்களை அழைத்து அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. கோவை மாவட்டம் கோவைபுதூர் பகுதியில் வி எல் பி ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அமைந்துள்ளது. இக்கல்லூரியில் இன்று இளம் இந்தியர்கள் மற்றும் அலையன்ஸ் கிளப்ஸ் இன்டர்நேஷனல் இருநூற்றி ஐம்பது எஸ் மாவட்டத்துடன் இணைந்து தேசிய மருத்துவர் தினத்தை கொண்டாடியது. இந்த நிகழ்ச்சிக்கு கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் மற்றும் கோவை அரசு மருத்துவமனை டீன் நிர்மலா கலந்து கொண்டு கோவை மாவட்டத்தில் உள்ள பல்வேறு துறை சார்ந்த மருத்துவர்களுக்கு பாராட்டு கேடயங்களை வழங்கி மருத்துவர் தினத்தில் அவர்களின் சேவையை பாராட்டினார். கல்லூரியின் நிர்வாக அறங்காவலர் சூரியகுமார் வாழ்த்துரை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கோவை அரசு மருத்துவமனையில் பணியாற்றும் பதிமூன்று மருத்துவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் அலையன்ஸ் அமைச்சரவை செயலாளர் குமார், அமைச்சரவை பொருளாளர் பிரசாத் மற்றும் அலையன்ஸ் குணசேகரன் சண்முகம் மருத்துவர்கள் குறித்து விளக்கவுரையாற்றினார். இந்த நிகழ்வில் அலையன்ஸ் மாவட்ட ஆளுநர் ராஜன், மாவட்ட தலைவர் அலையன்ஸ் பிரபாகரன், வி எல் பி கல்லூரியின் துணைத் தலைவர் வாசுதேவன் மற்றும் மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
க்கும் இனிய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தேசிய மருத்துவர் தினம் என்ற இந்த சிறப்பான நாளிலே இந்த விஎல்பி கலை அறிவியல் கல்லூரியிலே அலையன்ஸ் கிளப் சார்பிலே இந்த விழா நடத்துவதிலே மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். மருத்துவர் தினத்தன்று பல்வேறு மருத்துவத்துறையில் இருக்கின்ற மருத்துவர்களை இங்கே அழைத்து அவர்களை சிறப்பிப்பதன் மூலமாக நாம் அவர்களுக்கு நன்றியை செலுத்துகின்றோம். உயிர்காக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கின்ற மருத்துவர்களை கௌரவிப்பது நம்முடைய கடமையாகும். அந்த வகையிலே அலையன்ஸ் மாவட்டத்தின் சார்பிலே இந்த விழா இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்னோடு முதல் துணை ஆளுநர் மரியாதைக்குரிய குணசேகரன் அவர்களும், இரண்டாம் துணை ஆளுநர் அன்புக்குரிய சண்முகம் அவர்களும், மாவட்ட பிஆர்ஓ பிரபாகரன் அவர்களும் இங்கே இருக்கின்றார்கள். இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு பல்வேறு வகையிலே சிறப்பான ஏற்பாடுகளை செய்த கல்லூரி நிர்வாகத்தினருக்கும், கல்லூரி முதல்வர் அன்புக்குரிய சதீஷ்குமார் அவர்களுக்கும் மற்றும் இங்கே பெரும் திரளாக வந்திருக்கின்ற அலை நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, ஒரு சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டுமென்றால் நாம் என்ன நினைக்கின்றோமோ அது நடக்க வேண்டுமென்றால் நமக்காக உழைக்கின்றவர்களுக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். நமக்காக செயலாற்றி கொண்டிருக்கின்ற இந்த மருத்துவர்களை எல்லாம் கௌரவப்படுத்தியது மகிழ்ச்சி அளிக்கிறது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.